நிலவின் துருவ பகுதியில் பல இடங்களில் பனிக்கட்டி உள்ளதாக சந்திராயன் 3 ஆய்வில் தகவல். நிலவின் துருவ பகுதியில் பல இடங்களில் பனிக்கட்டிகள் இருப்பதற்கான சாத்தியங்கள் உள்ளன. இஸ்ரோவின் சந்திராயன் 3 விண்கலம் ஆய்வில் தெரிய வந்துள்ளது. நிலவின் தென் துருவ பகுதியை ஆராய சந்திராயன் 3 விண்கலத்தை இஸ்ரோ அனுப்பியது. இந்த விண்கலத்தின் விக்ரம் லேண்டர் கடந்த 2023ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 23ஆம் தேதி நிலவின் தென் துருவ பகுதியில் தரையிறங்கியது. இந்த இடத்துக்கு சிவசக்தி முனை என பிரதமர் மோடி பெயரிட்டார். இந்த இடத்தில் வெப்பநிலை பகல் நேரத்தில் 82 டிகிரி செல்சியஸ் வரையும் இரவு நேரத்தில் -170 டிகிரி வரையும் நிலவுகிறது. நிலவின் தென் துருவ பகுதியின் மேற்பரப்பிலிருந்து 10 சென்டிமீட்டர் ஆழம் வரை உள்ள பகுதியில் வெப்பநிலையை அளவிட சேஸ்ட் என்ற ஆய்வு கருவி விக்ரம் லேண்டரில் பொருத்தப்பட்டிருந்தது. இதில் 10 தனித்துவமான வெப்பநிலை சென்சார்கள் உள்ளன. நிலவின் துருவ பகுதிக்கு கீழே பல இடங்களில் பனிக்கட்டிகள் இருக்கலாம் என சந்திராயன் 3 விண்கலம் ஆய்வுகளின் தரவுகள் தெரிவிக்கின்றன. நிலவில் ஏற்படும் குறிப்பிடத்தக்க வெப்பநிலை மாறுபாடு காரணமாக ஏற்படும் பனிக்கட்டிகள் உருவாகியிருக்கலாம். இந்த பனிக்கட்டிகளை ஆய்வு செய்யும் போது இதன் தோற்றம் மற்றும் வளர்ச்சி பற்றிய தகவல்களை அறிய முடியும். நிலவின் தென் துருவ பகுதியில் சூரிய ஒளிப்படாத இடங்களில் குளிர்ந்த வெப்பநிலை காரணமாக பனிக்கட்டிகள் உருவாவதற்கான சாத்தியங்கள் உள்ளன. நிலவின் மேற்பரப்பில் நிலவும் அதிக வெற்றிடம் காரணமாக இங்கு பனிக்கட்டி தண்ணீராக மாற முடியாது, ஆனால் ஆவியாக மாற முடியும். அதனால் நிலவு உயிர் வாழக்கூடிய நிலைமைகளை கொண்டிருக்கவில்லை. ஆனாலும் நிலவில் உயிரினங்கள் வாழ்வதற்கான சாத்தியங்கள் குறித்து ஆராய பனிக்கட்டி முக்கிய ஆதாரமாக உள்ளது. நிலவில் நீண்ட காலம் இருப்பதற்கு பனிக்கட்டியை பிரித்தெடுத்து பயன்படுத்தும் தொழில்நுட்பங்களையும் உத்திகளையும் உருவாக்கப்பட வேண்டும். இதே போன்று சந்திராயன் 2 விண்கலத்தின் மூலம் இஸ்ரோ படைத்த புதிய சாதனையை பார்க்கலாம். நிலவு பூமிக்கு நெருக்கமாக வரும்போது அதன் மின்னணு அடர்த்தி அதிகரிக்கிறது என்பதை சந்திராயன் 2 விண்கலம் கண்டுபிடித்திருக்கிறது. இறந்து போன கிரகத்தில்தான் மின்னணு அடர்த்தி குறைவாக இருக்கும். அந்த வகையில் நிலவுக்கு பூமி உயிர் கொடுப்பதாக விஞ்ஞானிகள் கருதியுள்ளனர். இந்த கண்டுபிடிப்பு மூலம் பின் நாட்களில் மனிதர்கள் நிலவில் இறங்கும் போது எந்த சிக்கலும் ஏற்படாமல் அவர்களை பாதுகாக்க முடியும் என்று ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். இந்த கண்டுபிடிப்பு வழியாக உலகத்திற்கு புதிய தகவலை இஸ்ரோ கொடுத்திருக்கிறது. இது இந்தியாவுக்கு பெருமையாக உள்ளது. இது குறித்து இஸ்ரோ வெளியிட்டுள்ள செய்தி குறிப்பில், நிலவு பூமிக்கு நெருக்கமாக வரும் நாட்களில் அதன் மின்னணு அடர்த்தி அதிகரிக்கிறது. இதை ஆய்வு செய்வதன் மூலம் நிலவில் நாம் எந்த மாதிரியான மின்னணு கருவிகளை பயன்படுத்த வேண்டும் என்று புரிதல் உருவாகும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நிலவின் மின்னணு அடர்த்தி காந்த வளையம் பாதிக்கப்படும் போது அது பூமிக்கு பின்னால் வால் போன்ற அமைப்பை உருவாக்குகிறது. ஓடிக்கொண்டிருக்கும் தண்ணீர் லாரியிலிருந்து சிந்திய நீர் ஒரு வால் போல் உருவாகிறது. அப்படித்தான் ஒவ்வொரு மாதமும் 4 நாட்கள் இந்த பூமியின் காந்தவால் பகுதிக்கு நிலவு வரும். அப்படி வரும்போது நிலவின் மின்னணு அடர்த்தி 23,000 எலக்ட்ரான்ஸ் பெர் கியூபிக் சென்டிமீட்டர் என்கிற அளவில் உயர்ந்திருக்கிறது. இது வழக்கமான மின்னணு அடர்த்தியை விட 100 மடங்கு அதிகம்.
இஸ்ரோவின் கண்டுபிடிப்பு சரி, இதை எப்படி சந்திராயன் 2 கண்டுபிடித்தது என்று கேட்கிறீர்களா? ரேடியோ ஒக்கல்டேஷன் பரிசோதனை என்ற முறையை பயன்படுத்தி இது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது சந்திராயன் 2 விண்கலத்தின் orbiter S band telemetry and telecommand radio சிக்னல்களை நிலவை நோக்கி அனுப்பியுள்ளது. சிக்னல்கள் நிலவின் மின்சுற்று வழியாக சென்றபோது மாற்றங்கள் தெரிந்திருக்கின்றன. இந்த மாற்றங்களை இந்தியன் டீப் ஸ்பேஸ் நெட்வொர்க் மூலம் இஸ்ரோ விஞ்ஞானிகள் பதிவு செய்திருக்கிறார்கள். இஸ்ரோவின் விண்வெளி இயற்பியல் ஆய்வகத்தில் உள்ள விஞ்ஞானிகள் பதிவு செய்யப்பட்ட தகவல்களை ஆய்வு செய்தபோது இந்த நிகழ்வு தெரிந்திருக்கிறது. சரி, இந்த கண்டுபிடிப்பால் என்ன பலன் என்று உங்களுக்கு கேட்க தோன்றலாம். அதற்கு விஞ்ஞானிகள் பதில் வைத்திருக்கிறார்கள். இந்தியாவின் புதிய சாதனை. இந்தியா சார்பில் இதுவரை யாரும் நிலவுக்கு போகவில்லை. ஆனால் இன்னும் சில ஆண்டுகளில் இதனை நாம் சாதிக்கப் போகிறோம். நிலவுக்கு போவது சுலபமான காரியமில்லை. நிலவில் மனிதர்கள் தரையிறங்கும் போது அங்கு எந்த பாதிப்பும் ஏற்படாமல் இருக்க வேண்டும். குறிப்பாக எலக்ட்ரானிக் பொருட்கள் எதுவும் சேதமடையக்கூடாது. அதற்கு நிலவின் மின்னணு அடர்த்தி என்ன என்பதை தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அந்த வகையில் தற்போது சந்திராயன் 2 கண்டுபிடிப்பு மிகுந்த பயனுள்ளதாக அமைந்திருக்கிறது.